ஐயா வணக்கங்க ஐயா,
வணக்கம் மணிகண்டன், நல்லா இருக்கிறேன்.
எப்படி இருக்கீங்க?
நீங்க நல்லா இருக்கிறீங்களா?
நல்லா இருக்கேன், நல்லா இருக்குங்க ஐயா. ஐயா இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புத்தாண்டு பலன்கள் அதை நம்ம பார்க்க இருக்கோம். ஸோ புத்தாண்டை பற்றி, இந்த புத்தாண்டு கோச்சார ரீதியாக எப்படிலாம் அமைஞ்சிருக்கு அப்படிங்கிற விஷயத்தை ஃபர்ஸ்ட் சொல்லிடலாம் ஐயா.
என்னை வாழ வைக்கும் அம்பிகை ஜோதிடத்துக்கு என்னுடைய வணக்கங்களை தெரிவிச்சுக்கிறேன். அம்பிகை ஜோதிடத்தில் நிறைய பேர் பார்க்குறாங்க, லைக் பண்ணுறாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறாங்க. அவங்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். இப்போ மேசராசி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ரிஷபத்தில் ரோகிணி நட்சத்திரத்தில் இந்த வருஷம் பிறக்குது. அப்ப இந்த வருஷம் பிறக்குது அப்படின்னா மேச ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்கும்? மேச ராசிக்காரங்கள் எதிர்பார்ப்பதும் அதுதான். ஏதாவது ரூபத்துல நம்மளுக்கு ஏதாவது ஒரு மூலையில கொஞ்சோண்டு நல்லது நடக்காதா அப்படிங்கிற மிகப்பெரிய ஏக்கத்தோடு அவங்க எதிர்பார்க்கக்கூடிய ஒரு நல்ல விஷயம் இதுதான். அவங்க ஒன்றும் கவலையே பட வேண்டியதில்லை. மேச ராசிக்காரர்கள் இந்த வருஷத்துல கடந்த மூன்று வருட காலங்கள் இழந்ததை இந்த வருஷத்துல சாதிக்க போறாங்க. அதை எழுதி வைத்துக்க சொல்லுங்க, இது உறுதியாக நடக்கும். ஏன் சொல்ற அப்படின்னா, அவங்களுக்கு வந்து இப்ப வந்து ராகு பகவான் லக்னத்துக்கு ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல இருக்கிறாங்க. அதே ராகு பகவானை குரு பகவான் மூன்றாம் இடத்துல இருந்து ஒன்பதாம் பார்வையாக அந்த குரு பகவான் வந்து இவங்களுக்கு பதினொன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகுவை பார்க்கிறார். அப்போ வந்து மேசத்துக்கு ராகு பதினொன்னில் இருப்பதும் யோகம். அந்த பதினொன்னில் இருக்கும் ராகுவை இந்த குரு பகவானும் பார்க்கிறார். இது எப்படிப்பட்ட யோகம் தெரியுங்களா? அருமையான அற்புதமான யோகம். அப்ப இந்த யோகத்தால் மேச ராசிக்காரர்கள் வேற ஜாதி, வேற மதம், வேற இனம், வேற மொழி பேசுறவங்க இவங்களுடைய தொடர்புகளால் இவங்களுடைய வாழ்க்கை ஒரு நல்ல பொசிஷனுக்கு வரும். அப்ப இவங்களுடைய பழக்க வழக்கம் கிடைக்கலாம், இவங்களுடைய நட்பு கிடைக்கலாம், இவங்க இருக்கக்கூடிய ஊருக்கு மேசராசிக்காரங்கள் போகலாம். அது ஸ்டேட்டாக இருந்தாலும் சரி, நாடாக இருந்தாலும் சரி. அப்போ வந்து வெளிநாட்டுக்கு போகக்கூடிய யோகம் மேசராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாக இருக்குது.
அது போக இந்த ராகுவுடைய பவர் என்ன அப்படின்னா திடீர் யோகம், ஒரு பிரம்மாண்டம். மேசராசிக்காரங்க இருக்கிற இடம் தெரியாம இருப்பாங்க. திடீர்னு பார்த்தா நீங்களே வியந்து போகக்கூடிய அளவுக்கு ஒரு சூப்பர் ஸ்டாரா வருவாங்க. அன்னைக்கு அவ்வளவு கஷ்டப்பட்டுட்டு இருந்தா, அன்னைக்கு எதுக்குமே வழி இல்லாம இருந்தா, இன்னைக்கு போனா இப்படி வந்திருக்கிறா அப்படி நாமளே ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு இந்த மேசராசிக்காரருக்கு ஒரு வழி இருக்கிறது. அது போக இதே மேசராசிக்காரங்க இப்ப வந்து சனி பகவான் பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறாங்களா? இந்த சனி பகவான் ஆகப்பட்டது மேசராசிக்காரங்களுக்கு விரயச்சனி. இந்த விரயச்சனியில தான் இந்த மேசராசிக்காரங்கள் ரொம்பவுமே கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாங்க. எதை செய்தாலும் எதை தொட்டாலும் விரயம், எதுவுமே உங்களுக்கு நடக்க மாட்டேங்குது. எது செய்ய போனாலுமே அது வந்து நஷ்டமாயிட்டு இருந்தா, விரயமாயிட்டு இருந்தா, தான் நினைத்ததுக்கு மாறாக நடந்துட்டு இருந்தா அவங்களுக்கு எப்படி இருக்கும்? எது செஞ்சாலும் சரிங்க, எதுவுமே திருப்தியா வர்றதில்லை. அடச்சி போ, என்னடா வாழ்க்கை அப்படிங்கிற அளவுக்கு தான் இன்னைக்கு மேசராசிக்காரங்க இருக்கிறாங்க. இது வந்து அந்த சனி பகவான் பன்னெண்டாம் இடத்திலிருந்து விரயத்தை கொடுக்கிறாரு. அதே சனி பகவானை இந்த வருஷம் ஜூன் மாசத்துல ரெண்டாம் தேதி அந்த குரு பெயர்ச்சி ஆகுது. அந்த குரு பகவான் கடகத்துக்கு போய் அந்த கடகம் உச்ச பலத்தை கொடுத்து அந்த உச்ச பலத்தோடு ஒன்பதாம் பார்வையாக அந்த சனி பகவானையே அந்த குரு பார்க்கிறார். இது எவ்வளவு பெரிய அதிர்ஷ்டம் தெரியுங்களா? ஒரு கெட்டதை கொடுக்கக்கூடிய கிரகத்தை ஒரு சுபகிரகம் உச்ச பலம் வாங்கி ஒன்பதாம் பார்வையாக அந்த சனி பகவானை பார்க்கும்போது அந்த சனி பகவானும் சுபகிரகத்தினுடைய பேச்சை கேட்பாரு. அப்ப அந்த சுபகிரகத்தோடு சேர்ந்து ஒரு நல்ல பலனை மேச ராசிக்காரங்களுக்கு கண்டிப்பா கொடுப்பாரு. அப்ப ஒன்பதாம் பார்வையில பாக்குறாங்க அப்படின்னா முதல் கிடைப்பது மேச ராசிக்காரங்களுக்கு குழந்தை பாக்கியம். நிறைய பேருக்கு குழந்தை பாக்கியம் இல்லாமல் குழந்தையை வேண்டி வரம் இருந்து தவமா தவம் இருக்கிறாங்க. எத்தனையோ கோயிலுக்கு போயிட்டு இருக்கிறாங்க. அவர்களுக்கு இயற்கையாகவோ இல்லை செயற்கையாகவோ இந்த பீரியட்ல இந்த வருஷத்துல குழந்தை பாக்கியம் கண்டிப்பா நிற்கும் ஐயா. அவங்களுடைய ஆசைகள் பூர்த்தியாகும். அவங்கள பெத்தவங்க ஆனந்தப்படுவாங்க. இந்த பாக்கியம் அவங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அது போக திருமணம், கல்யாண வயசுல இருந்தும் திருமணம் நடக்கல, கல்யாண வயசு தாண்டி நிறைய பேர் வந்துட்டாங்க. அப்போ ஒரு வீட்டுல ஒரு பொண்ணுக்கோ ஒரு பையனுக்கோ கல்யாணம் நடக்கலைன்னா அந்த பொண்ணு பையனுக்கு ஜாலியா போயிடும். சின்ன வயசு தானே, ஜாலியா போயிடும். அவங்கள பெத்தவங்க அவங்களுடைய மனசு படக்கூடிய வேதனை இருக்குதே, அது சொல்லில் மாளாது. அடுத்தவங்களை பார்த்தா அவங்க கல்யாண வயசுல கல்யாணம் பண்ணிட்டு ஜோடியா போயிட்டு இருக்கும்போது பெத்தவங்க வந்து பார்த்தீங்கன்னா அதை மா அதை பார்த்து மருகி குறுகி வாழ்ந்துட்டு இருப்பாங்க. ஒரு கல்யாண காட்சிக்கு போனாலும் இவங்களை வந்து பார்த்தீங்கன்னா உங்க பையனுக்கு கல்யாணம் ஆகலையா, உங்க பொண்ணுக்கு கல்யாணம் ஆகலையா இப்படின்னு கேட்பாங்க. அதனால அவங்க அந்த விசேஷத்துக்கு போறத கூட கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் முக்கியமான விசேஷத்துக்கு தான் போயிட்டு இருக்கிறாங்க. அப்படிப்பட்டவர்களுக்கு இந்த பீரியட்ல கண்டிப்பாக சுபகாரியங்கள், இவங்க வீட்டில் நிச்சயம் சம்பந்தப்பட்ட பேச்சுக்கள் பேசப்படும். இந்த வருஷத்துல கண்டிப்பாக கல்யாணங்கிறது கண்டிப்பா நடக்கும்.
ஐயா, இந்த ஏழரை சனியோட தாக்கம் இருக்குன்னு சொல்லுவாங்க. இந்த தாக்கம் கம்மியாகுன்னு சொல்லியிருக்கீங்க. அது எந்த அளவுக்கு பாதிப்புகள் இருந்து நம்ம தப்பிக்க முடியும்?
இப்போ இந்த மேசராசிக்காரங்க இதற்கு முன்னாண்ட பார்த்தீங்கன்னா அவங்க தொழிலையும் சரி ஒரு நல்ல இன்ட்ரெஸ்ட் இல்லை. தொழில் எவ்வளவு செஞ்சாலும் இவங்களுக்கு கெட்ட பேர் தான் வரும். பிஸ்னஸ் பண்ணுனாங்க, அந்த பிஸ்னஸ்லையுமே வந்து நல்லா மேலே போயிட்டு மேலேருந்து கீழே சறுக்குன மாதிரி தான். அந்த பிஸ்னஸ்ல எப்படி லாஸ் ஆனாங்கன்னு இவங்களுக்கு தெரியாது. ஆனால் கூட்டி கழிச்சு பார்த்தா இன்னைக்கு பிஸ்னஸ் லாஸ். அந்த பிஸ்னஸ் நடத்துறதா வேண்டாமா அப்படிங்கிற குழப்பம். கடன் வாங்கி கடன் வாங்கி போட்டுமே அந்த பிஸ்னஸை ரன் பண்ண முடியல. குடும்ப வாழ்க்கையிலுமே ஒரு மன அமைதி, ஒரு மன திருப்தி, ஒரு மன சந்தோஷம் இல்லை. இன்னைக்கு நண்பர் வகையிலுமே அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆதரவு கிடைக்குமா, ஒரு மன நிம்மதி கிடைக்குமா அப்படின்னா நண்பர்களாலையும் சதி துரோகம் இதுதான் நடந்துட்டு இருக்குது. அப்ப இந்த வழியில எல்லா வகையிலுமே பிரச்சனையை பார்த்துட்டு அந்த வாழ்க்கையவே வெறுத்து வேதனையா வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. அவர்களுக்கு இந்த பீரியட்ல இந்த ராகுவாலும் சரி, சனியாலும் சரி, குருவாலும் சரி கண்டிப்பாக நல்ல பலன் கிடைத்தே தீரும். ஒரு வருஷத்துல வந்து நம்ம எந்த கிரகங்களை வச்சு ஒரு நல்ல பலன் சொல்றோம் அப்படின்னா, இப்போ குரு பகவானை பார்த்து சொல்லுவோம், சனியை பார்த்து சொல்லுவோம், ராகு கேதுவை பார்த்து சொல்லுவோம். இந்த நான்கு கிரகங்கள் தான் ராஜ கிரகங்கள். இவங்களை பார்த்து தான் நம்ம பலன் சொல்லுவோம். அப்ப அவங்கள பார்த்து பலன் சொன்னாலுமே இவங்களுக்கு வந்து என்ன தசை நடக்குது, என்ன புத்தி நடக்குது, இவங்களுக்குன்னு ஒரு ஜாதகம் இருக்கும் இல்லையா? அந்த ஜாதகத்துல இவங்களுக்கு என்ன தசா புத்தி நடக்குதுன்னு அந்த ரெண்டையுமே மேட்ச் பண்ணி பார்க்கும்போது தான் முழு பலனை சொல்ல முடியும். இப்ப நம்ம சொல்றது இந்த ராசி பலன், இது கோல்சார் அடிப்படை. அதுபோக இந்த வருஷத்துக்கு உண்டான பலன் நாம சொல்றோம். அது போக அவங்களுடைய ஜாதகத்துல நடக்கக்கூடிய தசா புத்திகளை பார்த்து தான் அதையும் மேட்ச் பண்ணி தான் முழு பலனை சொல்ல முடியும்.
இந்த கடன் பிரச்சனை நம்ம முடிஞ்சிருங்களா?
கண்டிப்பாக மேசராசிக்காரங்கள் இன்னைக்கு அவங்க வாழ்க்கையே, அவங்க வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு பாரமே கடன் தான். இந்த கடன் பிரச்சனை முடிஞ்சிருமா அப்படின்னா மெல்ல மெல்ல மெல்லமாக அந்த கடனை அடைத்து இந்த வருஷம் முடியும் போது தொண்ணூறு பர்சன்ட் கடன் இருக்காது. இது நான் சொல்றேன்னா இது உறுதி,
ம்.
உறுதியா நடக்கும். அவங்க தைரியமாக அவங்க மனசுக்குள்ள அந்த தெம்பை வர வச்சு அந்த தைரியத்தோடு எந்திரிச்சு நிக்க சொல்லுங்க. கண்டிப்பாக நல்ல நிலைமைக்கு வந்தே தீருவாங்க.
சிறப்புங்க ஐயா. ஐயா, வண்டி வாகன யோகம்லாம் இவங்களுக்கு இருக்கா?
இவங்களுக்கு வந்து இப்ப வண்டி வாகனம் வாங்குறத விட இன்னொரு ஆறு மாசம் கழிச்சு
ஜூன் மாசத்துக்கு அப்புறங்களா?
வாங்குறது ரொம்ப ரொம்ப நல்லது.
ம்.
அப்பதான் வந்து பாத்தீங்கன்னா இந்த குரு நாலாம் இடத்துக்கு வர்றாங்க. அந்த குரு பகவான் கடகத்துக்கு வந்து உச்ச பலம் பெறுகிறார். அப்ப வந்து வீடு வாங்கணுங்கிற எண்ணம் இல்லாதவர்களுக்கு கூட அந்த எண்ணம் வந்து கண்டிப்பாக ஒரு சின்ன வீடாக அதை வாங்கிடுவாங்க. ஒரு சிலர் பங்களா கட்டணும்னு நினைப்பாங்க, அந்த பங்களாவும் அமைப்பாங்க. அப்ப டோட்டலா இவங்களுடைய ஆசைகள் இவங்க இவங்களுடைய வயதுக்கு தகுந்த மாதிரி வசதிக்கு தகுந்த மாதிரி கண்டிப்பாக நிறைவேறும்.
சிறப்பு.
அது போக அவங்க பூமி வாங்குறது அதே மாதிரி தான். இவங்க கண்டிப்பா பூமியும் வாங்க முடியும், வண்டி வாங்கணும் வாங்க முடியும். கலைத்துறையிலையுமே இவங்க நல்ல பொசிஷனுக்கு வருவதற்குண்டான எல்லா வாய்ப்பும் நல்லா இருக்குது. அதுக்கு வந்து இவங்க வழிபட வேண்டிய தெய்வம் என்ன அப்படின்னா, இப்போ வந்து ஏழரை சனி, இப்போ வந்து சனி பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம் போடுறது நல்ல விஷயம். அது போக இந்த கருப்பு திராட்சை இருக்குது இல்லைங்களா, அந்த திராட்சையை காகத்துக்கு வைப்பது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம்.
ம்.
அது மாதிரி வச்சு கும்பிட்டு வந்தாங்கன்னா இவங்களுக்கு இவங்களுடைய அந்த ஏழரை சனியிலிருந்து கொஞ்சம் விடுதலை கிடைக்கும். அதுபோக செவ்வாய் பகவான் இவங்க முருகப்பெருமானை முழுசா கும்பிட்டு வர சொல்லுங்க, இவங்களுடைய கஷ்டங்கள் எல்லாமே நிறைவேறும்.
சிறப்புங்க ஐயா. இவங்க பண்ணக்கூடாது அப்படின்னா ஏதாவது விஷயம் இருக்கா? ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும் இந்த விஷயத்துல மட்டும் அப்படின்னா ஏதாவது விஷயம் இருக்கா?
நல்ல கேள்வி கேட்டீங்க, நானே சொல்லணும்னு நினைச்சேன். இவங்க பண்ணக்கூடாத விஷயம் என்ன அப்படின்னா, ரொம்ப நிதானம், ரொம்ப பொறுமை, அடுத்தவங்களையும் அதிகமாக நம்பக்கூடாது.
ம்.
அது போக இவங்களுடைய சினம், இவங்களுடைய கோபத்தையுமே குறைச்சிட்டு கொஞ்ச நாள் இருந்து பார்க்க சொல்லுங்க. அதன் மூலியமாக எவ்வளவு நன்மைகள் இவங்களுக்கு நடக்கிறது அப்படின்னு பார்க்க சொல்லுங்க.
அற்புதமா சொன்னீங்க ஐயா. மீண்டும் அடுத்த காணொலியில அடுத்தடுத்த ராசிகளை பத்தி நம்ம பார்க்கலாங்க ஐயா. நன்றி.
நன்றி.